Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இது கர்த்தரை தேடுகிற காலமாய் இருக்கிறது. கடைசி காலத்துக்குள்ளாக நம்ம நெருங்கி கொண்டு இருக்கிறோம். இந்த கிருபையின் காலம் முடிவதற்குள்ளாக நாம் நம்முடைய வழிகளை சீர்படுத்தி கர்த்தரோடு பொருந்த வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஏன்னா நம்முடைய சுயப்படி நம்ம வாழ்கிறோமா இல்லை கர்த்தரோடு தான் இருக்கிறோமா என்று நம்ம ஒரு வேலையில் உட்கார்ந்து நம்ம நிதானித்து அறியும் பொழுது நமக்கு சில காரியங்கள் தென்படும். அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம என்ன செய்ய வேண்டும்? எதை விட வேண்டும், எதை கை கொள்ள வேண்டும், எப்படி கர்த்தருக்குள் வளர வேண்டும், வருகைக்கு நான் எப்படி ஆயத்தப்பட வேண்டும், இன்று வந்தால் போவதற்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன்னா, என் வழி சீர்பட்டு இருக்கிறதா என்று நம்ம ஆராய்ந்து பார்க்கும் பொழுதுதான் நம்ம எந்த மாதிரி இருக்கிறோம் என்பதை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி காமிப்பார். ஆரம்பத்திலேயே உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசித்து காட்டி அதன் மூலமாக உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்ல விரும்புகிறேன். ஓசியா புத்தகம் 10ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள், தயவு கொத்ததாய் அறுப்பு அறுங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள், கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட காலமாய் இருக்கிறது. வசனம் ஒன்னொன்றும் தெளிவாக சொல்லுகிறது இல்லையா? ஒரு ஒரு விஷயமும் தனித்தனியா நிறுத்தி நிதானமா இந்த வசனத்தை நீங்க இன்னொரு முறை வாசித்து பாருங்க. அவ்வளவு தெளிவாய் கர்த்தர் உங்களோடு பேசுகிறதை உங்களால பார்க்க முடியும். தரிசு நிலம், தரிசு நிலம் எதை குறிக்கிறது? தரிசு நிலம் என்பது என்ன? அது கொஞ்சம் மேடான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு இடம். மழை பெய்யும் போது மாத்திரம்தான் லைட்டா அதற்கு ஒரு இது கிடைக்கும். மற்ற நேரங்கள்ல என்ன பண்ணுமா, அது வெடித்து அது அங்கங்கங்க காஞ்சி போய் அது யாருமே பண்படுத்த முடியாம பயன்படுத்த முடியாம அது காய்ந்து போன ஒரு இடமா இருக்கும். எல்லாராலையும் ஒதுக்கப்பட்ட ஒரு இடமா இருக்கும். அது தரிசு நிலம், அதுல எது போட்டாலும் விளையாது, எது போட்டாலும் அது வளராதுன்னு சொல்லி எல்லாராலும் தனித்து விடப்பட்டதான ஒரு இடம் தான் தரிசு நிலம். கர்த்தர் சொல்லுகிறாரு, இதோ நீ தரிசு நிலமா இருக்கிற உன்னுடைய இருதயத்தை பண்படுத்து. இப்ப நம்ம என்ன பண்றோம்? கர்த்தரையும் தேடுறதுல, இந்த உலக பிரகாரமாவும் இல்லை, வேதத்தையும் வாசிக்கிறதுல, சபைக்கும் போறதில்ல, வசனங்களையும் வாசித்து நமக்கு அதுக்கு பிரயோஜனப்படுத்தி கொள்வதில்லை. ஏனோ தானோ யாராலும் யாருக்கும் பயன்படாம, தேவனுக்கும் பயன்படுறதில்ல, பெற்றோருக்கும் பயன்படுறதில்ல, இந்த உலகத்தாருக்கும் பயன்படுறதில்ல. அப்படிப்பட்ட இருதயம் எப்படிப்பட்டதான இடத்துக்கு ஒப்பிட்டு கர்த்தர் சொல்லுகிறார்னா, தரிசு நிலத்துக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார். அந்த இருதயத்தை பரிசுத்தப்படுத்தி அதை பண்படுத்துங்கள். பண்படுத்துறதுன்னா என்ன? அங்க இருக்கிற தேவையில்லாத முள் பூண்டு எல்லாவற்றையும் பிடுங்கி எறிந்து விட்டு அது கொத்தி அல்லது ஏர் ஓட்டி அதை ஆழமாக்கி அதை பண்படுத்த வேண்டும்.
இரண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா நீதியின் விதையை விதைக்கணும். அதுல நீதியின் விதை என்பது என்ன? உண்மை, பரிசுத்தம், கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகிற வாழ்க்கை, கற்பனை கை கொள்ளுகிற வாழ்க்கை, இதுதான் நீதி. பாவத்துக்கு மறுத்து நீதியை நீங்க பின்பற்றுங்கள் கர்த்தர் சொன்னாரு. இப்போ நீதி உண்மைக்காக, கர்த்தருக்காக, பரிசுத்தத்துக்காக நம்ம வாழும் பொழுது அதுல நீதி விதைக்கப்படுவதற்கு ஒப்பானதாய் காணப்படுகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா தயவு கிடைக்கும்படி அறுவடை செய்யுங்கள். அறுவடை நம்ம எப்பங்க செய்வோம்? இயேசு கிறிஸ்து வருகிற நாட்கள்ல வானத்திலிருந்து தூதர்களை அனுப்புவாராம். மேகத்திலிருந்து தூதர்கள் வந்து முதிர்ந்த கதிர்களை எல்லாம் அறுவடை செய்வாராம். அறுவடை என்பது வருகையை குறிக்கிறது. நம்ம எல்லாரும் மறுரூபமாக்கப்பட்டு பரலோக ராஜ்யத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதை குறிக்கிறது. அப்போ அந்த தயவு கிடைக்கும்படி அறுவடை செய்யுங்கள். தயவு கிடைக்கும்படினா நீ வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு, கர்த்தருடைய கண்கள் உன்மேல படுவதற்கு, கடைசி எக்காலம் உன் செவியில தொனிப்பதற்கு நீ என்ன பண்ண வேண்டுமா? மறுரூபமாக்கப்பட வேண்டுமானால் நீ என்ன பண்ணுமா? தயவு கிடைக்கும்படி அறுவடை பண்ண வேண்டும். முதலாவது தரிசு நிலத்தை பண்படுத்து, இரண்டாவது நீதிக்கென்று விதை விதை, மூன்றாவது தயவுக்கு ஒத்ததாய் அறுவடை செய். அப்படி நீ செய்யும் பொழுது கர்த்தர் என்ன பண்ணுவாரா? உங்களை பயன்படுத்த ஆரம்பிப்பார். அதுல வசனங்களை பண்ணுவார். இப்போ ஒருவேளை நீ விதை நிலத்தை, தரிசு நிலத்தை பண்படுத்திட்ட, விதை போட்டுட்ட, அந்த இடத்துல வந்து நீ என்ன பண்ண, அறுவடை நீ செய்யணும்னா அது விளையணும் இல்லையா? அது அந்த போட்ட விதைகள் விளையணும். அது 30 60 100 பலன் கொடுக்க வேண்டும். கர்த்தர் வந்து வரும்போது அதில் நெல்மணி கோதுமை மணிகள் கிடைக்க வேண்டுமானால் அது விளையணும். அதுக்கு நீ என்ன பண்ணணுமா? தயவுக்கு ஒத்ததா தேவனை நோக்கி ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டு இருக்கும்போது அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ணும் மட்டும். அவர் வந்து நீ பண்படுத்தின, நீ நீதிக்கென்று விதை விதைத்த அந்த நிலத்துல வருஷிக்க பண்ணுவது எது? நீதியின் சூரியனாகிய மழை. அந்த ஒரு தண்ணி இருந்தா தானே அந்த தரிசு நிலம் கூட வளரும். அந்த ஆசீர்வாத மழையை உண்மையில பொழியும் பொழுது நீ தயவுக்கு ஒத்ததாய் அறுவடை செய்ய முடியும். அப்பதான் அது வந்து பூ பூத்து காய் காய்த்து கனி கொடுக்கும். அப்பதான் வந்து அது மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படும். வெறும் சரி பயிர் மட்டும் வளர்ந்தாலும் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. அது மாடு ஆடுகளுக்கு மட்டும்தான் அது வந்து ஒரு வைக்கோலாக மாறும். ஆனா கர்த்தர் பயன்படுத்துகிற ஒரு கோதுமை மணியா நீ மாற வேண்டுமானால் அவர் வந்து உன்மேல நீதியை வருஷிக்க பண்ண மட்டும் நீ என்ன பண்ணும்? காத்திருந்து செபிக்க வேண்டும். அடுத்தது தயவுக்கு ஒத்ததாய் அறுவடைக்கு நீ தயாராக வேண்டும். இந்த 4 காரியங்களையும் நீ செய்யும் பொழுது உன் 30 60 100 நீ பலன் கொடுக்க முடியும். கர்த்தருக்காக எல்லா விதத்திலும் ஆசீர்வாதமாய் வாழ முடியும். இதுவரைக்கும் நீ அசட்டை பண்ணப்பட்டிருக்கிறியா, ஒதுக்கப்பட்டிருக்கிறியா, ஒன்றுக்கும் உதவாதவன் என்று உதவாதவள் என்று உன்னை தள்ளிவிடப்பட்டிருக்கிறியா? இன்றைக்கு கர்த்தர் உன்னை நோக்கி சொல்லுகிறார், நீ கடந்து வா, உன்னுடைய இருதயத்தை பரிசுத்தப்படுத்து. அதுக்குள்ள வேத வசனம் என்கிற நீதியை விதை, அதுக்குள்ள பரிசுத்தம் என்கிற நீதியை விதை, அதற்குள்ள தேவனுக்கு பிரியமான காரியங்களை விதை. ஜெபம் பண்ணு, காத்திரு. நான் வந்து உன்னை ஆசீர்வதிக்க மட்டும் காத்திரு. அப்பொழுது நீ பலன் கொடுப்ப, நீ தயவுக்கு ஒத்ததாய் அறுவடையை செய்வ. தேவ பிள்ளைய, உங்களுடைய இருதயத்தை பரிசுத்தப்படுத்துங்கள், தேவனுக்காக காத்திருங்கள். அவர் உங்கள் மேல நீதியின் காரியத்தை வருஷிக்க பண்ணுவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். அநேகர் ஏசப்பா மனம் போன போக்குல இந்த கடைசி காலத்துல கர்த்தர் வரும் மட்டும் இப்படி இருப்பாங்க. அந்த கிருபையின் காலமே முடிய போகிறது ராஜா. அதற்குள்ளாக இவங்கள் தங்கள் வழியை கர்த்தருக்கு நேராய் பரிசுத்தப்படுத்தி, தகுதிப்படுத்தி, சீர்படுத்தி கர்த்தரோடு பொருந்தத்தக்கதான கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.